Hi friends, welcome to Gomu's Lifestyle. டாய்லெட்டில் வேஸ்ட்டான மாத்திரையை போட்டு பாருங்கள், உங்கள் டாய்லெட்டு நல்லா பளிச்சு பளிச்சுன்னு ஆயிரும். இன்றைக்கான இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது கூடவே இன்னும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்களும் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இன்றைக்கான டிப்ஸை நம்ம பார்க்கலாம். கேரட்டு நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வந்ததுமே நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வைப்போம். அப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது ஒரு 2-3 நாள் ஆனதுமே கேரட் வந்து அழுக ஆரம்பிச்சிடும். கேரட்டோட மேல் பகுதியிலையும் கீழ் பகுதியிலையுமே அழுக ஆரம்பிச்சிடும். கேரட்டை எப்படி அழுகாமல் மாதம் ஆனாலும் கெட்டு போகாமல் எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். கேரட் வாங்கிட்டு வந்ததுமே இந்த மாதிரி வந்து மேல் பகுதியிலையும் கீழ் பகுதியும் இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம ஸ்டோர் பண்ணும்போது கேரட் வந்து ரொம்ப நாளைக்கு வந்து நமக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கடையிலலாம் வந்து கேரட் வாங்கும்போது சில கேரட் பார்த்திங்கன்னா அந்த மேல் பகுதியெலாம் உடஞ்சி போய் இருக்கும். அப்படி உடஞ்சி போய் இருக்கிற கேரட் பார்த்திங்க அப்படின்னா அழுகாமல் நல்லா வந்து கேரட் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி இருக்கும். கேரட்டோட மேல் பகுதியும் கீழ் பகுதியும் கட்டாகி போய் இருக்கிறதுனால கேரட் வந்து சீக்கிரமாக அழுகவே அழுகாதுங்க. வெளியில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சா கூட ஒரு வாரம் இருந்தாலுமே கேரட் வந்து அப்படியே இருக்கும். கடையிலேருந்து கேரட் வாங்கிட்டு வந்த உடனேயே மேல் பகுதியிலும் கீழ் பகுதியிலும் கட் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறீங்களோ அந்த பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சீங்க அப்படின்னா கேரட் வந்து மாதம் ஆனாலும் கெட்டே போகாது. இந்த டிப் பிடிச்சிருந்தனா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வேஸ்ட்டான மாத்திரையை டாய்லெட்டில் போட்டால் டாய்லெட் பளிச்சு பளிச்சுன்னு ஆயிரும். அது எப்படி அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம்.
எல்லார் வீட்லேயும் வேஸ்ட்டான எக்ஸ்பைரியான டேப்லெட் எல்லாம் வச்சுருப்பீங்க. அப்படியான அந்த டேப்லெட்டை வந்து இப்போ வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து நான் வந்து ஒரு 5 சின்ன டேப்லெட்டை தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு பேப்பரில் சேர்த்துட்டு ஒரு இடிக்கல் வச்சு நல்லா வந்து பவுடராக நம்ம வந்து இந்த மாதிரி வந்து நுணுக்கி எடுத்துக்கலாம். உங்ககிட்ட எந்த மாத்திரை வேஸ்ட்டான மாத்திரை எக்ஸ்பைரியான தூக்கி தூர போடக்கூடிய மாத்திரை இருக்கிறோ நீங்கள் வந்து அந்த மாத்திரையை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம நுணுக்கி வச்ச இந்த மாத்திரை பவுடரை வந்து ஒரு பாக்ஸில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நீங்கள் எந்த பேஸ்ட்டு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த பேஸ்ட்டு வந்து கொஞ்சமாக வந்து இந்த மாத்திரை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் வந்து சோடா உப்பு சேர்த்துக்கலாம். தலைக்கு போடுற ஷாம்பு வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாம். நான் 1 ரூபா பாக்கெட்டு தான் எடுத்திருக்கேன். இதை ஃபுல்லாலாம் நான் சேர்க்கலை, அரை பாக்கெட்டு தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்து இதையெல்லாம் வந்து நம்ம வந்து நல்லா வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். மாத்திரை வந்து டாய்லெட்டை க்ளீன் பண்ணி கொடுக்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் டாய்லெட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய கிருமிகளெல்லாம் அழிக்கிறதுக்கும் இந்த டேப்லெட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆப்ப சோடா வந்து அந்த பேட் ஸ்மெல்லெல்லாம் எடுத்துரும். ஷாம்பு வந்து ஒரு நல்ல மணமும் இருக்கும். அதேமாதிரி அழுக்குமே நல்லாவே போயிடும். பேஸ்ட்டு விடாப்பிடியான அழுக்கெல்லாம் போக்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த 4 பொருளையும் சேர்த்து டாய்லெட்டை க்ளீன் பண்ணும்போது டாய்லெட்டில் எவ்வளோ விடாப்பிடியான உப்புக்கரை அழுக்குக்கரை படிஞ்சு போய் இருந்தாலுமே டாய்லெட் நல்லா க்ளீன் ஆயிரும். எங்கள் வீட்டு டாய்லெட்டு ரொம்ப அழுக்காக கரையாக படிஞ்சு போய் இருக்குது. அதுவும் அந்த கால் வைக்கிற இடம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து அழுக்காக இருக்குது. அதேமாதிரி பாத்ரூம் டைல்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே உப்பு கரை அதிகமாக இருக்குது. இதையெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த லிக்விடு வச்சு எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த லிக்விடை வந்து டாய்லெட்டில் இந்த மாதிரி வந்து நல்லா வந்து தெளித்து விட்டுக்கலாம். உங்களோட டாய்லெட் ரொம்ப அழுக்காக கரையாக இருந்துச்சுது அப்படின்னா வந்து இதை வந்து ஒரு 20 நிமிஷத்துக்கு ஊற வைங்க. நான் வந்து இப்போ உடனே தான் வந்து க்ளீன் பண்ணி எடுக்க போகிறேன். இந்த மாதிரி எல்லா பக்கமும் வந்து நல்லா வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க லிக்விடை நல்லா வந்து தெளித்து விட்டுக்கலாம். தெளித்து விட்டுட்டு நான் இந்த மாதிரி கைப்பிடி இருக்கக்கூடிய ஸ்க்ரப்பர் தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஸ்க்ரப்பர் எடுத்துட்டு நம்ம வந்து இந்த கால் வைக்கிற இடத்த வந்து இந்த மாதிரி தேய்க்கும் போது அதில் இருக்க அழுக்கெல்லாமே நல்லாவே போயிடும். நீங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்க்ரப்பர் இருந்தால் தேயுங்க. அப்படி இல்லைன்னா ஸ்டீல் ஸ்க்ரப்பர் எதுவும் இருந்தால் எடுத்துக்கோங்க. கைக்கு வந்து க்ளவுஸ் போட்டுக்கோங்க. நான் வந்து இதில் பிடி இருக்கிறதுனால நான் வந்து க்ளவுஸ் எதுவும் போடலை, நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து நம்ம தேய்ச்சோம் அப்படின்னா அந்த கால் வைக்கிற இடத்துல இருக்கக்கூடிய விடாப்பிடியான கருப்பான அந்த கரை எல்லாமே போயிடும். கால் வைக்கிற அந்த ரெண்டு பக்கமும் இந்த ஸ்க்ரப்பர் வச்சு நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து தேய்ச்சிக்கிறேன். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்து நம்ம எப்பவும் தேய்க்கிற அந்த ப்ரஷ் இருந்தால் அதை எடுத்து வச்சு நம்ம வந்து தேய்ச்சிக்கலாம். இப்போ வந்து உள்ளே வந்து நான் இந்த மாதிரி வந்து ப்ரஷ் வச்சு தான் தேய்க்கிறேன். நான் ரெடி பண்ணின இந்த லிக்விட் வந்து ஒரு நேரத்துக்கு தான் வந்து நான் லிக்விட் வந்து ரெடி பண்ணியிருக்கிறேன். உங்ககிட்ட அதிகமான வேஸ்ட்டான மாத்திரை இருந்துச்சுது அப்படின்னா நீங்கள் வந்து மாத்திரை வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க. எடுத்து லிக்விட் வந்து நீங்கள் கொஞ்சம் அதிகமாக வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நான் தேய்ச்சிட்டேன். தேய்ச்சிட்டு தண்ணி ஊற்றி கழுவிட்டு நான் காட்டுறேன். ஃபஸ்ட்டு டாய்லெட் இருந்ததுக்கும் இப்போ வந்து நான் கழுவுனதுக்கப்புறம் இருக்கிறதுக்கும் உங்களுக்கே வந்து வித்தியாசம் தெரியும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உள்ள டாய்லெட்டோட கரை வந்து அதிகமாக இருந்துச்சுது அப்படின்னா இந்த மாதிரி தூக்கி தூர போடக்கூடிய மாத்திரையை வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் டாய்லெட்டு நல்லா புதுசு மாதிரி பளிச்சுன்னு இருக்கும். இப்போ நம்ம பாத்ரூமு டைல்ஸையும் வந்து க்ளீன் பண்ணலாம். பாருங்கள், அதிகமாக உப்பு கரையாக இருக்குது. நம்ம ரெடி பண்ணி வச்ச இந்த லிக்விடை வந்து இந்த மாதிரி வந்து எல்லா பக்கமுமே நம்ம வந்து தெளித்து விட்டுக்கலாம். ரொம்ப அதிகமாக இருந்ததுன்னா நீங்கள் ஒரு 20 நிமிஷம் ஊற வைங்க. நான் வந்து உடனே தான் இப்போ வந்து க்ளீன் பண்ணி காட்ட போகிறேன். இப்போ வந்து இந்த மாதிரி வந்து ஈக்கு தொடப்பம் தான் நான் வந்து எடுத்திருக்கிறேன். இதை வச்சு நம்ம தேய்க்கும் போது நமக்கு வந்து ஈஸியாக வந்து அந்த உப்பு கரை, விடாப்பிடியான அழுக்கு கரை இது எல்லாமே வந்து ஈஸியாக வந்து நமக்கு வந்து போயிடும். இப்போ இந்த லிக்விடெல்லாம் நான் ஊற்றிட்டு இப்போ வந்து நான் தேய்ச்சிட்டு இதையும் வந்து நான் கழுவிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறதுக்கும் எவ்வளோ விடாப்பிடியான கரை இருந்தாலுமே இந்த மாதிரி லிக்விடு ரெடி பண்ணி வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணுனீங்க அப்படின்னா உங்கள் டாய்லெட்டு நல்லா புதுசு மாதிரி பளிச்சு பளிச்சுன்னு ஆயிரும். இந்த மாதிரி ஈக்கு தொடப்பான் வச்சு நம்ம தேய்க்கும் போது நமக்கு வந்து ஈஸியாக வந்து நல்லாவே வந்து அழுக்கெல்லாமே போயிடும். பாத்ரூம் செவுரில் இருக்கக்கூடிய அந்த டைல்ஸையுமே வந்து இந்த மாதிரி வந்து க்ளீன் பண்ணினீங்க அப்படின்னா அதில் இருக்கிற உப்பு கரை எல்லாமே போயிடும். நான் தேய்ச்சி எடுத்துட்டேன். தேய்ச்சி எடுத்துட்டு தண்ணி ஊற்றும் போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளவு அழுக்கு போகுது அப்படிங்கிறதும். இந்த மாதிரி நீங்கள் தேய்க்கும் போது உங்கள் பாத்ரூமில் இருக்கிற எவ்வளோ விடாப்பிடியான உப்பு கரை இருந்தாலுமே வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ணி கொடுக்கும். நான் ஃபுல்லாகவே நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டு நான் வந்து காட்டுறேன். டாய்லெட்டு டைல்ஸு எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை நான் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், நம்மளோட டாய்லெட்டு பாத்ரூம் டைல்ஸு இதெல்லாம் வந்து நல்லாவே பளிச்சுன்னு ஆகிட்டு இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு முறை வந்து நீங்கள் வந்து க்ளீன் பண்ணுனா போதும். இந்த லிக்விடை வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக வந்து நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ஒரு 3 வாரத்துக்கு இந்த மாதிரி வந்து உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக வந்து தூக்கி தூர போடக்கூடிய மாத்திரையை வந்து இனிமேல் வந்து தூக்கி தூர போடாங்க. இந்த மாதிரி வந்து லிக்விடு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா வந்து நம்ம வீட்டு பாத்ரூம் வந்து எவ்வளோ அழுக்காக இருந்தாலுமே ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணிடலாம். இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க.
தக்காளியை வெளியில் எப்படி ரொம்ப நாளைக்கு வந்து கெட்டு போகாமல் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃப்ரிட்ஜுக்குள்ளேயுமே இந்த மெத்தடில் வந்து நீங்கள் தக்காளியை வந்து ஸ்டோர் பண்ணீங்க அப்படின்னா 2 மாதம் ஆனாலுமே தக்காளி வந்து கெட்டே போகாது. இதுக்கு வந்து நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த உடனே தக்காளியில் வந்து தண்ணியே இல்லாமல் ஒரு துணி வச்சு நல்லா வந்து தொடச்சி எடுத்துடணும். தக்காளி கடையிலேருந்து வாங்கிட்டு வரும்போது தண்ணியாக இருந்துச்சுது அப்படியே நம்ம வந்து ஃப்ரிட்ஜ்லேயோ வெளியிலையோ ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னா சீக்கிரமாக வந்து அழுக ஆரம்பிச்சிடும். அதனால் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்ததும் தக்காளியை வந்து தண்ணியே இல்லாமல் ஒரு துணி வச்சு நல்லா வந்து தொடச்சி எடுத்துக்கலாம். தொடச்சி எடுத்துட்டு இப்போ வந்து நான் கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெய் எடுத்துருக்கிறேன். தக்காளியை நீங்கள் எந்த கூடையில் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறீங்களோ அந்த கூடையை எடுத்துக்கோங்க. இப்போ தக்காளியோட அந்த தலைப்பகுதியில் வந்து இந்த மாதிரி வந்து நல்லெண்ணெயை வந்து மேல் பகுதியில் கொஞ்சமாக வந்து இப்படி அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு அதை அந்த மாதிரி கீழே இப்படி கவுத்தி வச்சுருங்க. இந்த மாதிரி மேல் பகுதி வந்து கீழே இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து தக்காளியை வச்சீங்க அப்படின்னா வந்து தக்காளி வந்து கெட்டே போகாது. இந்த மாதிரி எல்லா தக்காளியிலையும் மேல் பகுதியில் வந்து இந்த மாதிரி நல்லெண்ணெய் அப்ளை பண்ணி இந்த மாதிரி வச்சிட்டோம் அப்படின்னா வந்து வெளியில் தக்காளி வச்சா கூட நமக்கு 2-3 வாரம் ஆனாலுமே தக்காளி வந்து கெட்டே போகாது. இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது 2 மாதம் ஆனாலுமே கெட்டே போகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி பார்த்த எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி பார்த்த டிப்ஸில் உங்களுக்கு எந்த டிப்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்குது அப்படிங்கிறதையும் மறக்காமல் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கான டிப்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.